இல்லை. என்னை யாராச்சும் கேட்குறீங்களா பாருங்க. பேருக்கு தான் அக்கா. கேட்க மாட்டேன்டா நான், சரியான வாலு. ஹாய் வாலு அண்ணா, வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க வாலு? ஹாய் சிவா. அஞ்சாவது ஹாய், அஞ்சாவது தடவை பாய் சொல்லுவா பாரு இப்ப. மதுரை பொண்ணே சொல்லுங்க அண்ணா. வாலு அண்ணா சொல்லுங்க அண்ணா. ஐயையோ, இப்போ ஒருத்தர் சொல்லுவாரே. சிவா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாங்களா அனைவரும்? ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அண்ணா? இந்த மதுரைக்காரன் அக்கா இருக்காங்களே, கல் நெஞ்சக்காரங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் கல் நெஞ்சக்காரியாடா? நல்லா இருக்காங்க. ஆமா. என்னது ஆமா? என்னது ஆமா சொல்றீங்க? மதுரை பொண்ணு பாசக்காரங்க. அது எங்க அண்ணா வாலண்ணா. நான் போய் மெதுவடை. டே, காலையில இருந்து மெதுவடை தான் திங்கிறியாடா? அட பாவி, எத்தனை இடம் வாங்கி வச்சிருக்க? ஹாய் ஸ்ரீலங்கா பிரதர், வணக்கம். வாங்க, 50வது like, thank you so much. Heart யாருக்கண்ணா heart? யார் தெரியும்? யாருக்கு தெரியும்? எப்படி இருக்கீங்க வாழ? Gayatri, கொஞ்சம் காத்தாட கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். முடியல Gayatri, முடியவே முடியல. முடி நிறைய இருக்குல்ல அண்ணா உங்களுக்கு? முடியலையா? அப்ப நீங்க சொட்டத்தலையா? ஓ சரி சரி. எனக்கு ரெண்டு கண்ணும் கட்டுது. எதுக்கு கட்டுது கண்ணு? துணியை போட்டு எதுக்கு கட்டுனீங்க? கண்ணை அவுத்து விடுங்க. நேற்று கூட பரவாயில்ல, இன்று ரொம்ப உணர முடியவில்லை. சிறிது நேரம் வெளியில சென்று வரேன். சென்று வாங்க, சென்று வாங்க, போயிட்டு வாங்க. அப்புறம் கல் நெஞ்சக்காரி இல்லையா அக்கா நீனு? ஒரு தம்பி சாப்பிட்டாதா இருக்கான் ஒரு வார்த்தை கூப்பிட்டியா பாரு. நீ கூப்பிட மாட்டேனா உன்னைய? உன்னை கூப்பிட மாட்டேனா? உனக்கு இருக்குடா, இருடா உனக்கு. நல்லா இருக்கேன் சிவா. பாய் பாய் ஸ்ரீலங்கா பாய். நீ லைவ் போடுறது இல்ல வாலு. ஏன் என்ன லைவ் போடுறது இல்ல வாலு? மதுரை பொண்ணு பாசக்காரங்க எப்பவும். கண்டிப்பா கேளுடா மண்டபையில கேளுடா. இன்னும் 6 மெதுவடை இருக்கு. 50 மெதுவடை வாங்கினியா? போடல சிவா. எதுக்கு வாழ நான் போடல? கேர்ள் யார் கேர்ளு? வாலு கேர்ளா?
வாலு கேர்ளா பாயா? எனக்கு இப்படி தான் போட தெரியும் பார்த்தீங்களா? ஒரு பாய்ஸ். ஓகே வாலு. பாய் சொன்னாங்கல்ல, அது கேர்ள் சொன்னேன். பாய் சொன்னாங்களே கேர்ளா? இல்லை, அன்னைக்கு லைவ் போட்டாங்களே, அது பாய்ஸ் வாய்ஸ் தானே கேட்டது. நான் சரியான வாள். ஓகே ஓகே, ஏதோ ஒன்று லைக்கை போட்டாங்கல்ல, போதும் விடுங்க. Okay okay okay. கதிரண்ணா போயிட்டாங்க வெளியில. நான் காத்து வாங்க போறேன் இந்த பொண்ணு தொல்லை தாங்கல, நான் காத்து வாங்க போறேன் இந்த காய் தொல்லை தாங்கல. கதிரண்ணா காத்து வாங்க போயிட்டீங்களா? வசந்தே என்ன சாப்பிட? அம்மா என்ன செஞ்சிருக்காங்க நைட்டு? முறைச்சிக்கிட்டு வருவான் பாரு இப்ப பல்ல கடிச்சுக்கிட்டு. சரி, இன்னும் 2 மினிட்ஸ் இருக்கு. பாய் சொல்றீங்களா? கட் பண்ணுவோமா லைவை? சொல்லுங்க, பாய் சொல்லுங்க அனைவரும். அக்கா சிவா சிஸ்டர் கிட்ட கேளுங்க. என்ன கேட்க? சிவா அவன் என்ன சாப்பிட்டான்? உங்க வீட்டில தான் சாப்பிட்டான் அன்னைக்கு. சிவா பத்தியா நீ சொல்லவே இல்லை பத்தியா அவன் வந்தத? பாவி.